வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கம் அனுபவம் இன்றி செயற்பட்டு வருவதாக பேராசிரியர் நிர்மால் தேவ்ஸ்ரீ தெரிவித்துள்ளார். இலங்கையின் நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோ பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். எரிபொருள் இறக்குமதியின் போது காஞ்சன விஜயசேகரவுக்கு சென்ற தரகு பணம் தற்போதைய அரசாங்கத்திற்கும் செல்கிறது என ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்கம் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளது. கடற்றொழில் நீரியல் வள அமைச்சரின் ஒருங்கிணைப்பாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்திய நபர் ஒருவர் களஞ்சிய சாலையை பூட்டி திறப்பினை எடுத்து சென்ற சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள எரிபொருள் விலை அதிகரிப்பு தொடர்பாக மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். தேசிய பட்டியல் விவகாரம் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து சிறுபான்மை கட்சிகள் விலகிச் செல்லும் தீர்மானத்திற்கு வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் வெளியில் கசிந்த வினாக்களுக்கான புள்ளிகளை வழங்குவதற்கு அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை ஆயிலியடி பகுதியில் மரத்திலிருந்து வீழ்ந்து சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். கனடாவில் விற்பனை செய்யப்படும் வெள்ளரிக்காய் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட தனது மகனுக்கு ஜோ பைடன் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். அரசாங்கம் அனுபவமின்றி செயற்பட்டு வருவதாக பேராசிரியர் நிர்மல் தேவ்சிறி தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் அனுபவம் இன்றி செயற்பட்டு வருவதாக பேராசிரியர் நிர்மால் தேவ்ஸ்ரீ தெரிவித்துள்ளார். இணைய வழி காணொலியொன்றின் மூலம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மாவீரர் தின நிகழ்வுகளை பிரச்சாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் மூன்று சமூக ஊடகவியலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்துவது அரசாங்கத்தின் அரசியலை களங்கப்படுத்திக் கொள்ளும் செயற்பாடாகும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் சவால்களை எதிர்கொள்ளும் விதம் அனுபவம் இல்லாமையை பிரதிபலிப்பதாக பேராசிரியர் தேவ்ஸ்ரீ தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் இந்த செயற்பாடு அரசாங்கத்தை மட்டுமன்றி அரசாங்கத்தினை ஆட்சிப்பீடம் ஏற்றுவதற்காக பாடுபட்ட அனைவருக்கும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கைதுகள் மூலம் போலி பிரச்சாரங்களை கட்டுப்படுத்த முடியும் என நினைப்பது தவறானது எனவும் போலி பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படும் காலகட்டத்தில் மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு பாரிய ஆணையை வழங்கியுள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை விடவும் நிலையான பிரபல்யத்தை கொண்டிருந்த ராஜபக்ச அரசாங்கம் அரச அடக்குமுறைகள் காரணமாக வீழ்ச்சியடைந்தது என நிர்மால் தேவ்ஸ்ரீ சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் நாற்பத்தெட்டாவது பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோ பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
இலங்கையின் பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோ பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். குறித்த பதவி பிரமாணம் இன்றைய நாள் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இடம்பெற்றுள்ளது. பிரதம நீதியரசராக பதவி வகித்த ஜெயந்த ஜெயசூரிய ஓய்வு பெற்றுக் கொண்டதன் பின்னர் அந்த பதவிக்காக முர்து பெர்னாண்டோவின் பெயர் பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இணைந்து கொள்ளப்பட்ட முர்து பெர்னாண்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் பதவியை வகித்ததுடன் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் பதவிக்கு உயர்த்தப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் உச்ச நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்ட அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் நாள் பதில் பிரதம நீதியரசராக பதவி உயர்த்தப்பட்டிருந்தார். இலங்கை வரலாற்றில் பிரதம நீதியரசர் பதவிக்கு நியமிக்கப்பட்ட இரண்டாவது பெண் இவராவார். இதற்கு முன்னர் சிராணி பண்டாரநாயக்க இலங்கையில் முதல் பெண் நீதியரசர் பதவி வகித்திருந்தார். அத்துடன் முர்து பெர்னாண்டோ இலங்கையின் நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராக பதவியேற்றமை குறிப்பிடத்தக்கது.
எரிபொருள் இறக்குமதியின் போது காஞ்சன விஜயசேகரவுக்கு சென்ற தரகு பணம் தற்போதைய அரசாங்கத்துக்கும் செல்கிறது என ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்கம் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளது.
எரிபொருள் இறக்குமதியின் போது முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவுக்கு சென்ற தரகு பணம் தற்போதைய அரசாங்கத்திற்கும் செல்கிறது என ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்கம் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் இந்த அரசாங்கமும் மக்களை சுரண்டி பிழைக்கிறது என ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்கத்தின் ஊடக பேச்சாளர் ஆனந்த பாலித்த குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: முன்னாள் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் மோசடியான முறையில் நடைமுறைப்படுத்திய எரிபொருள் விலை சூத்திரத்தையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமும் நடைமுறைப்படுத்துகிறது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் அந்துன்னெத்தி ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தமது கட்சி ஆட்சிக்கு வந்தால் நூற்றி இருபது ரூபாவுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோலை விநியோகிப்பதாகவும் ஓரிரு மாதங்களுக்கு பின்னர் துறைமுகத்திற்கு இறக்குமதி செய்யப்படும் போது நிர்ணயிக்கப்படும் விலைக்கு அமைவாகவே எரிபொருள் விலை நிர்ணயிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து இரண்டு மாதங்கள் கடந்துள்ள நிலையில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் எரிபொருள் விலை குறைப்பதாக குறிப்பிட்ட விடயம் மறக்கடிக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் இறக்குமதியின் போது முன்னாள் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சரான காஞ்சன விஜயசேகரவுக்கு சென்ற தரகு பணம் இந்த அரசாங்கத்திற்கும் செல்கிறது. இந்த அரசாங்கமும் மக்களை சுரண்டி பிழைக்கிறது. வாழ்க்கை செலவுகளை குறைப்பதாக குறிப்பிட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் வெறும் தேர்தல் பிரச்சாரமாக மாற்றமடைந்துள்ளது என ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்கம் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடற்தொழில் நீரியல் வள அமைச்சரின் ஒருங்கிணைப்பாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்திய நபர் ஒருவர் களஞ்சிய சாலையை பூட்டி திறப்பினை எடுத்து சென்ற சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடற்றொழில் நீரியல் வள அமைச்சரின் ஒருங்கிணைப்பாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்திய தனிநபர் ஒருவர் கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் களஞ்சிய சாலை ஒன்றை தான் கொண்டு வந்த பூட்டு ஒன்றினால் பூட்டி திறப்பை எடுத்து கொண்டு சென்ற சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் யாழ் பருத்தித்துறை முதலாம் குறுக்கு தெரு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருவதாவது, பருத்தித்துறை முதலாம் குறுக்கு தெரு பகுதியில் உள்ள கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பொறுப்பிலுள்ள களஞ்சிய சாலை ஒன்றுக்கு வந்த தனிநபர் ஒருவர் அங்கிருந்தபடி களஞ்சிய சாலையின் காப்பாளருக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்துள்ளார். தன்னை கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சரின் ஒருங்கிணைப்பாளர் என்று அறிமுகப்படுத்திய பின் அடாவடியில் அவர் ஈடுபட்டதாக பொதுமக்கள் கூறியுள்ளனர். எவ்வித நடைமுறைகளையும் பின்பற்றாமல் தான் எடுத்துக் கொண்டு வந்த பூட்டை களஞ்சிய சாலையில் பூட்டிய பின்னர் அதன் திறப்புகளை தன்னுடன் எடுத்துச் சென்றுள்ளார். இதன்படி இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளரால் ஜனாதிபதி செயலகத்துக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. முறைப்பாடு கிடைத்து ஒரு மணி நேரத்தினுள் சம்பவம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சருக்கும் சம்பந்தப்பட்ட நபருக்கும் அறிவுறுத்தப்பட்டதை தொடர்ந்து வேறு நபர்கள் களஞ்சிய சாலைக்கு அனுப்பப்பட்டு சட்டவிரோதமாக பூட்டப்பட்ட பூட்டு மீளப் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள எரிபொருள் விலை அதிகரிப்பு தொடர்பாக மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
நாட்டில் கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் நாள் நள்ளிரவு முதல் நடைமுறையாகும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி ஒக்டோன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோலின் விலை இரண்டு ரூபாவால் குறைக்கப்படும். மண்ணெண்ணெயின் விலை ஐந்து ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த எரிபொருள் விலை மாற்றம் தொடர்பிலும் சமகால பொருளாதார நிலவரங்கள் தொடர்பிலும் மக்கள் தமது விமர்சனங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். எரிபொருள் விலை குறைப்பிலும் பார்க்க அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பே எதிர்பார்க்கப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக வறுமை நிலையில் உள்ள மக்களிடத்தில் மண்ணெண்ணெயின் பயன்பாடு அதிகமாக காணப்படுவதால் இந்த விலை அதிகரிப்பானது அந்த மக்களுக்கு பாரிய சுமையாகவே அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய பட்டியல் விவகாரம் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து சிறுபான்மை கட்சிகள் விலகிச் செல்லும் தீர்மானத்திற்கு வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
தேசிய பட்டியல் விவகாரம் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து சிறுபான்மை கட்சிகள் விலகிச் செல்லும் தீர்மானத்திற்கு வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து போட்டியிட்ட சிறுபான்மை கட்சிகளுக்கு தலா ஒரு தேசிய பட்டியல் நியமனம் வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு மொத்தமே ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களே கிடைத்துள்ள நிலையில் அதனை பங்கிட்டுக் கொள்வதில் மோதல் நிலை ஏற்பட்டுள்ளது. கட்சியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஐக்கிய மக்கள் சக்தி பெற்ற ஐந்து தேசிய பட்டியல் எம்பி பதவிகளில் ஒன்றுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளதுடன் எஞ்சிய நான்கு உறுப்பினர்களுக்கும் பதவிகளுக்கு எவரும் நியமிக்கப்படவில்லை. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து போட்டியிட்ட அரசியல் கட்சிகளுக்கு வாக்குறுதியளித்தபடி தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகள் வழங்கப்படாவிட்டால் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து போட்டியிடுவது தொடர்பில் அக்கட்சிகள் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில் கூட்டணியாக போட்டியிட்ட ஏனைய கட்சிகளுக்கு வாக்களித்தபடி தேசிய பட்டியலில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகள் வழங்கப்படவில்லை. ஆனால் அந்த கட்சியின் உறுப்பினர்கள் சிலரே அதே தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டனர். அவ்வாறான நிலை இம்முறையும் ஏற்படக்கூடாது என்பதில் சிறுபான்மை கட்சிகள் தீவிரமாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் வெளியில் கசிந்த வினாக்களுக்கான புள்ளிகளை வழங்குவதற்கு அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் வெளியில் கசிந்த வினாக்களுக்கான புள்ளிகளை பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் வழங்குவதற்கு அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சட்டமா அதிபர் இன்று உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்பட்ட விதத்தை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று மீள அழைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குறித்த பரீட்சையை மீள நடத்துவது பொருத்தமற்றது என அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாகவும் சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மன்றாடியார் நாயகம் விராஜ் தயாரத்ன தெரிவித்துள்ளார். இந்த மனுக்களை நீதியரசர் ஆயம் முன்னிலையில் விசாரிக்குமாறு கோரி சட்டமா அதிபர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாகவும் பிரதி மன்றாடியார் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் மனு மீதான விசாரணைகள் எதிர்வரும் பதினோராம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நடந்து முடிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுவதற்கு உயர்நீதிமன்றம் முன்னதாக இடைக்கால தடை உத்தரவு விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை ஆயிலியடி பகுதியில் மாமரத்திலிருந்து விழுந்து சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
திருகோணமலை ஆயிலியடி பகுதியில் மரத்தில் இருந்து வீழ்ந்து சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். வான் எல ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஆயிலியடி பகுதியில் மாங்காய் பறிப்பதற்காக மரத்தில் ஏறிய போது மரத்தின் கிளை உடைந்ததால் கீழே வீழ்ந்து அவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை மாலை நான்கு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்த சிறுமி அதே பகுதியைச் சேர்ந்த பன்னிரண்டு வயதுடையவர் என்பது தெரிய வந்துள்ளது. இதன்படி கிண்ணியா திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டதை அடுத்து சிறுமியின் சடலத்தை சட்ட வைத்திய நிபுணரின் பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் வான் எல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். கனடாவில் விற்பனை செய்யப்படும் வெள்ளரிக்காய் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கனடாவில் விற்பனை செய்யப்படும் வெள்ளரிக்காய் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறிப்பாக கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நிறுவனம் ஒன்று விற்பனை செய்த வெள்ளரிக்காய் வகைகளை சந்தையில் இருந்து மீள பெற்றுக் கொள்வதற்காக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வெள்ளரிக்காய் வகைகளில் சல்மோனெல்லா பாக்டீரியா தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த வெள்ளரிக்காய் வகைகளை சந்தையில் இருந்து மீள பெற்றுக் கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மற்றும் ஏனைய கனேடிய மாகாணங்களிலும் இந்த வெள்ளரிக்காய் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக கனேடிய உணவு பரிசோதனை முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் அமெரிக்காவின் சாண்ட்பிட் என்ற நிறுவனத்தினால் இந்த வெள்ளரிக்காய் வகைகள் விற்பனை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க நீதிமன்றில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட தனது மகனுக்கு ஜோ பைடன் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார்.
அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்தமை, போலி தகவல்கள் வழங்கியது, வரி ஏய்ப்பு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் ஜனாதிபதி ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடனை குற்றவாளியாக அமெரிக்க நீதிமன்றம் அறிவித்தது. இந்நிலையில் ஜோ பைடன் தனது அறிக்கையில் தனது மகன் மீது தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் நியாயமற்ற முறையில் வழக்குகள் தொடுக்கப்பட்டதால் தாம் மன்னிப்பு வழங்க முடிவு செய்ததாக கூறியுள்ளார். மேலும் ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு கொடுக்கும் ஆவணங்களில் ஜனாதிபதி ஜோ பைடன் கையெழுத்திட்டுள்ளார். எனினும் ஜனாதிபதி பைடனின் இந்த முடிவு அவரது மகன் தொடர்பான நீதித்துறையின் நடவடிக்கைகளில் தலையிடக்கூடாது என்ற அவரது முந்தைய உறுதிப்பாட்டிற்கு முரணானது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.